வன்மத்தை சிறப்பாக கக்குவது யார் அப்படின்ற போட்டியில இவங்க ரெண்டு பேருக்கும் தான் போட்டியே. யார் தெரியல, ஒருத்தர் மாரிதாஸ், இன்னொருத்தர் சவுக்கு சங்கர். அதாவது மாரிதாஸாவது பரவாயில்ல, ஆரம்பத்துல இருந்து நான் முழு சங்கி தான், நான் பாஜக தான், நான் ஆர்எஸ்எஸ் தான், நான் வந்து இந்துத்துவா தான், அதை வந்து சப்போர்ட் பண்ணி தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டாவது பேசுவார். அண்ணன் சவுக்கு சங்கர் இருக்கார்ல, பாவங்க அவர் நிலைமை. அதிமுகவை எதிர்த்து இங்கே ஊடகத்துல களமாட ஆரம்பிச்சு திமுகவை கடுமையா எதிர்த்து இங்க களமாடிக்கிட்டு இருந்த ஒரு மனுஷனை திமுக அடி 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 அடின்னு அடிச்சு, நீ என்ன ஆனாலும் சரி உன்னை நான் வீட்டுக்கு அனுப்பாம விட மாட்டேன், அதுக்கு எல்லா வேலையும் பார்ப்பேன்டான்னு முழு நேர திமுக அழிக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்க்கறதுக்கான ஒரே ஒரு ஆளு சவுக்கு சங்கர். அவருக்கு அவர் பேசுறதுல நம்மளுக்கு பல மாற்று கருத்து இருக்கு, உடன்பாடு இல்லாதது இருக்கு, பல தகவல்கள் நம்ம அங்கிருந்து எடுத்துக்கிறோம். அவர் சொல்ற இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் சிலதுலாம் வரக்கூடிய சோர்ஸ்ல இருந்து வரக்கூடிய இன்சைட் இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம எடுத்துக்கிறோம், அதுல வந்து தப்பு கிடையாது. ஆனா வன்மத்தை கக்குன அப்படின்னு இன்னைக்கு தவெக மேல ரெண்டு பேரும் போட்டி போட்டுன்னு கக்குறாங்கல்ல வன்மம், அது என்னன்றதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த வன்மத்துல யாரு வின் பண்ணுவான்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்க தான் பெஸ்ட் வன்மத்தை தவெக மேலையும் விஜய் அண்ணா மேலையும் கக்க கக்குறாங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ ஒரு சின்ன கிளிப் அவங்க பேசுனதை மட்டும் நம்ம கேட்டுருவோம். அதை கேட்டா நம்ம அதுக்கு ஆன்சர் சொல்றதுக்கு கரெக்டா இருக்கும். இன்னொன்னு உங்களுக்கும் கொஞ்சம் புரியும், அதுக்காக தான். ஃபர்ஸ்ட் நம்ம முழு சங்கி மாரி செல்வா மாரிதாஸ்
நாற்பத்தோரு பேர் இறந்து போன பிரச்சனை பிரச்சனை இல்ல, ஜனநாயகம் படம் தான் பிரச்சனை நிக்கிற பாரு. நீ எல்லாம் அரசியலை வெற்றி பெற்று வச்சுக்கவேன், அதோட ஒரு பெரிய தலைக்குனிவு தமிழகத்துக்கு வேற எதுவும் இல்லை. இப்படிதான் மக்கள் பேசுவாங்க. எனவே இனியாவது திருந்துங்க. நாற்பத்தோரு பேர் இறந்து இருக்காங்க, அந்த வழி என்னன்னு உணருங்க. அதுக்கு எந்த பதிலும் சொல்ல ஓடி ஒளிஞ்சாச்சு. உங்க பிரச்சனைக்கு நாங்க எல்லாம் பேசி முடிச்சோம். இப்ப ஜனநாயக பிரச்சனையா அதுக்கு மத்தவங்க தான் பேசணும், விஜய் பேச மாட்டாரு. இன்ன வரைக்கும்
பைத்தியக்காரன்னு நினைக்கிறேன், முழு பைத்தியமாவே மாறிட்டான். என்ன சொல்றான், முதல்ல நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க, அது உனக்கு பெருசு இல்லை, ஜனநாயகன் படம் பெருசா அப்படின்னா. எப்ப ஜனநாயகனை பத்தி விஜய் பேசினாரு? ஒன்னா அப்படியே இந்த பக்கம் திரும்பி வந்து நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க, அது உனக்கு பெருசு இல்லை, ஜனநாயகனுக்கும் நீ பேச மாட்ட, அந்த விஷயத்துக்கும் ஓடி ஒளிஞ்சிக்குவ, இதுக்கும் மத்தவங்க தான் பேசணும், நீ பேச மாட்டியான்னு கேக்குறான். டேய் உனக்கு பேசணுமா பேசக்கூடாதா? பேசினா அப்படி பேசுவ, பேசலைன்னா இப்படி பேசுவ. இதை வந்து ஒரே கண்டென்ட்ல பேசி வச்சிருக்கு இந்த மூதேவி. என்னத்த சொல்றது, என்னதான் சொல்ல வரான்? கத்துறான், நாற்பத்தோரு பேர் நாற்பத்தோரு பேர் உண்மைதான், நாற்பத்தோரு பேரும் தவெக குடும்பம் தான். இழந்த உயிர்களுக்கு அந்த குடும்பங்களை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டு அந்த குடும்பங்களை தன்னுடைய குடும்பமா தத்தெடுத்து இந்த பிரச்சனையில யார் காரணம்னு சட்ட போராட்டம் மூலமா இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்காருல்ல, அந்த விஷயத்தை தான் ஒரு தலைமை பண்புன்னு நம்ம சொல்றோம். எதற்கும் தரையில இறங்கி நான் போராடணும், எல்லாத்துக்கும் நான் ஓடணும்னா இங்க மிகப்பெரிய இளைஞர் படையா அவர் வழி நடத்துறாரு. அது கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் வேற மாதிரி போகும். அதனால அதை ரொம்ப பொறுப்பா சட்ட ரீதியா ஹேண்டில் பண்ணி இங்க ரொம்ப தெளிவா ஒரு லா பைடிங் லீடரா எமர்ஜ் ஆகி வந்துட்டு இருக்காரு. நீ பேசு, என்ன வேணா பேசு. நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, கரூருக்கு விஜய் போகல. மணிப்பூர்ல எத்தனை பேர் ராஜா இறந்தாங்க? மணிப்பூர் கலவரம் இன்னைக்கு கூட கலவரம் அங்க ஓயல, இன்னைக்கும் இயல்பு நிலையும் பாதிக்கப்படல. உங்க ஐம்பத்தி ஆறு இன்ச்சா மார்புடைய பிரதமர் மோடி அவர்கள் எங்கே போனார்? ஒரே ஒரு முறை மணிப்பூர் போனாரா பிரச்சனை நடக்கும்போது? அதுக்கெல்லாம் வாய் திறக்கல, மனசாட்சியே இல்லைல்ல. உங்களை எல்லாம் மக்கள் மன்னிச்சிருவாங்க அப்படிதானே? விவசாயிகள் போராட்டம் வருஷ கணக்கா நடந்தது இல்ல, என்ன சொன்ன வாய் கூசாம நீங்க? அதெல்லாம் விவசாயிகளே கிடையாது, பாகிஸ்தான்ல இருந்து வந்தவனுங்க. பாருங்க, பீஸா பர்கர்லாம் தின்னுக்கிட்டு இருக்கானுங்க. பாருங்க, கார்ல ஏசி போட்டு படுத்திருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் விவசாயிகளே கிடையாது. எவ்வளவு கொச்சப்படுத்தின நீ எல்லாம் பேசுற. எத்தனை பேர் இறந்து போனாங்க பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் விவசாயிகள்னு கண்டுக்கிட்டீங்களா? கண்டுக்கல இல்ல. இப்படி ஒவ்வொரு உயிருக்கும் இன்னைக்கு மதிப்பு கொடுக்காம ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்க உங்களை ஆட்சியிலிருந்து எடுக்கணும். அதற்கு உங்களை எதிர்க்கிறாரு. ஆனா நீங்க கூட்டணிக்கு வா, கூட்டணிக்கு வா, கூட்டணிக்கு வான்னு வம்மத்தை கக்கிக்கிட்டு இருக்கானுங்க. என்னன்னு, இந்த பக்கம் ஒருத்தர் இருக்கான், அவன் அந்த குரூப்பை சேர்ந்தவன். அந்த பக்கம் ஒருத்தர் இருக்கான், அவன் இந்த குரூப்பை சேர்ந்தவன். இவன் இஸ்லாமிய குரூப்பு, அவன் கிறிஸ்தவ குரூப்பு. இந்த மிஷன்ல இருந்து இவனுக்கு காசு வருது, அந்த மிஷன்ல இருந்து இவனுக்கு காசு வருது. உங்களுக்கு பேசுறதுக்கு வேற வக்கே இல்லைல்ல. ஓகே, தம்பியை பார்த்தோம், அண்ணனை பார்த்துட்டு வந்துருவோம். அண்ணன் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு ஷோவே ஃபுல் வன்மம் தான், வேற டாபிக்கே கிடையாது. வேற எந்த டாபிக்கா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம். ஏன் சிபிஐ விசாரணை போய்கிட்டு இருக்கு, இழுத்துக்கிட்டு இருக்காங்க. NDA கூட்டணியில வா வா வான்னு போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கானுங்க கொக்கி போட்டு. அதை நம்ம எப்படியாவது உறுதி பண்ணிடணும். திமுகவை அழிச்சாகணும். திமுக தீய சக்தி விஜய் தான் சொன்னாரு. ஆனா விஜய் தவிர எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அண்ணன் என்ன சொல்றாரு பாருங்க,
இருக்க முடியாது. உண்மையிலேயே இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று விஜய் விரும்புகிறார் என்பதை நான் புரிந்து. சரியா? விஜய் அவர்கள் எதற்காக அரசியல் கட்சி தொடங்கினார்?
மக்களுக்கு நல்லது செய்யணும்னு அவங்க தொண்டர்கள் சொல்றாங்க. அவரும் இது வரைக்கும் சொன்னதில்லை.
நான் அப்படி புரிஞ்சுக்கிறேன். மக்களுக்கு நல்லது செய்வதுதான் அவரோட நோக்கம் என்று நான் புரிந்து கொள்கிறேன். கடைசியாக இந்த ஈரோடில் நடந்த அந்த கூட்டம் என்று நான் நினைக்கிறேன். நாங்க தூய சக்தி, திமுக தீய சக்தி என்று பேசினாரா?
பேசினார்.
அப்ப நீங்க கட்சி தொடங்கியது மீண்டும் தீய சக்தியை ஆட்சியில் அமர்த்துவதற்காக.
அவரு மீண்டும் ஆட்சியில தீய சக்தி அமர வைக்கிறதுக்கு கட்சி ஆரம்பிக்கல, எடப்பாடி பழனிசாமியை முதல்வராகிறதுக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கு. இப்படிதான் இவர் சொல்ல வர்றாரு. என்ன லாஜிக் இது, புரியுதா? அதாவது விஜய் தனியாவே நின்னா ஆட்சி அமைக்க முடியாது, திமுகவுக்கு பலமா போய் சேர்ந்துரும். ஏன்னா நீ சொல்றது கரெக்ட். முதல்ல நீ என்ன ஸ்டாண்ட்ல இருந்த? மதவாதம் நம்ம மண்ணில் வரவே கூடாது, அதற்கு முதல் எதிரியா நான் நிற்பேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவன். திமுகவை அழிக்கணும்னு ஒரு காரணத்துக்காக, அதிமுக உனக்கு முழு சப்போர்ட் கொடுக்குது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தமிழ்நாட்டை நீ அடகு வைக்கலாமா மதவாதத்துக்கிட்ட? திமுகவை அழிக்கணும் தான், திமுகவை இங்க ஆட்சியில இருந்து ஒழிக்கணும் தான். அதுக்காக நீ தளபதி விஜய் அவர்களுக்கு கரத்தை வலுப்படுத்தணுமா, இல்ல பாஜக கரத்தை வலுப்படுத்தணுமா? இது ரெண்டு கேள்வி இருக்குல்ல. நீ என்ன பண்ற? ஒரு பக்கமா நின்னுக்கிட்டு தகவல்கள்லாம் சொல்றோம், நம்மளை நிறைய பார்வையாளர்கள் பாக்குறாங்க, ஒரு வீடியோ போட்டா முன்னெல்லாம் ஒரு லட்சம் போறதே பெரிய விஷயம், இன்னைக்கு ஆறு லட்சம் ஏழு லட்சம் எல்லா வீடியோவும் பிச்சுன்னு போகுது, எல்லாம் நம்ம சொல்றதை நம்புறான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த பொறுப்பு இல்லாம இவ்வளவு மோசமான ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. போன மாசம் வரைக்கும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாரு? ஆதவ அர்ஜுனாவுக்கும் சபரீசனுக்கும் தொடர்பு.
எப்படி அவங்க எல்லாம் ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு தான் கரூர்ல இந்த மாதிரி சம்பவத்தையே பண்ணதான் அப்படிதான் போன மாசம் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்ப ஜான் ஆரோக்கியசாமி பக்கம் திரும்பிட்டாப்புல. ஜான் தான் வந்து சபரீசனுக்கு எல்லாமே வா. கிருஷ்ணர் வந்து கிறிஸ்டியன் மிஷினரிஸ்ல இருந்து ஃபண்டு வந்து இந்த மாதிரி பண்ண முடியாதா? இருநூறு கோடி ரூபா கொடுத்தா ஜான் இந்த மாதிரிலாம் விஜய் சிக்க வைக்க மாட்டாரா, முட்டு சந்தி கொண்டு போக மாட்டாரான்னு பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன லாஜிக் புரியலன்னா, விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சது அவர் ஆட்சி அமைக்கிறதுக்கு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, திமுக தீய சக்தி அதை ஆட்சியில் அமைக்கிறது தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சாரா, பழனிசாமியை முதல்வர் ஆக்குறதுக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த வன்ம தாக்குதல்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டு போயிடலாம். தேவையானதை அன்னப்பறவை மாதிரி எப்படி பாலையும் தண்ணியும் தனித்தனியா அன்னப்பறவை பிரிச்சு எடுக்குமோ அந்த மாதிரி எல்லோருடைய செய்திகளையும் நம்ம பார்க்கணும், கேட்கணும், படிக்கணும், முரசொலி படிக்கணும், நியூஸ் ஜேவை பார்க்கணும், கலைஞர் நியூஸை பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும். முக்கியமா நம்ம யாரை எதிர்க்கிறோமோ அவங்க தரப்பு வைக்கக்கூடிய வாதங்களை நம்ம கண்டிப்பா பார்க்கணும். அதுல இருந்து நம்ம அன்னப்பறவை மாதிரி பாலை தனியா தண்ணியை தனியா பிரிக்கிற மாதிரி எது நம்மளுக்கு தேவையான செய்தி, எது வன்மம், எது பொய், எது புரட்டு, எது வந்து அவதூறு, இதெல்லாம் பிரிச்சு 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 நம்ம பார்த்துக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம அரசியல் அறிவை ரொம்ப திறம்பட வளர்த்துக்கலாம். முக்கியமா அது தவெகவுக்கு ரொம்ப தேவை. ஏன்னா சுத்தி சுத்தி எவனை பார்த்தாலும் திடீர்னு சாம்பியா மாறிடுறான். என்னடா பிரச்சனைனா புரியல. ஒண்ணு இந்த பக்கம் ஒண்ணு அழுத்தம் கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா இந்த பக்கம் காசு கொடுத்துருப்பாங்க, இல்லை சீட்டு கொடுக்குறேன்னு ஏமாத்திருப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் தெளிவா இருப்போம். வீடியோட இறுதிக்கு வந்துட்டோம். மனசாட்சியோட சொல்லுங்க, வன்மத்தில் சிறந்த வன்மம் இந்த ரெண்டு வன்மத்துல எந்த வன்மம் அப்படின்றத இந்த கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்களோட நினைக்கிறேன்.